Hunter 350 base factory black 2025 புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னா, ஏபிஎஸ் சிங்கிள் சேனல் இருக்குது, நேவிகேஷன் சிஸ்டம் இருக்குது, சர்வீஸ் டியூ இண்டிகேட்டர் இருக்குது, எல்இடி டெயில் லைட் இருக்குது, ஸ்பீடாமீட்டர் அன்லாக் இருக்குது, odometer digital, trip meter digital, fuel gauge வந்து இருக்குது, டெக்கோமீட்டர் டிஜிட்டல். மைலேஜ் 36.2 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. வண்டி இன்ஜின் சிசி 349.34 சிசி வருதுங்க. இன்ஜின் டைப் வந்து சிங்கிள் சிலிண்டர் ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜினுங்க. இன்ஜின் வந்து ஷோக் மாடல் இன்ஜினுங்க. மேக்ஸிமம் பவர் வந்து 20.4 பிஎஸ், 6100 ஆர்பிஎம்ங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து 27 என்எம், 4000 ஆர்பிஎம்ங்க. Front brake disc, rear brake drum டைப்புங்க. Fuel tank capacity 13 litre பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. Hunter 350 base factory black 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு எக்ஸ்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 1,49,900 ரூபா வருதுங்க. ரோட் டேக்ஸ் வந்து 19,013 ரூபா வருதுங்க. இன்சூரன்ஸ் வந்து 10,688 ரூபா வருது. இன்ஜின் வாரண்ட்டி 5,899 ரூபா வருது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து 8,000 ரூபா வருதுங்க. ஆக மொத்தம் டோட்டல் வந்து 1,93,500 ரூபா வருதுங்க. நீங்கள் Hunter 350 base model factory black 2025 புது வண்டி எடுக்கணும்னா 1,93,500 ரூபா வருதுங்க. வண்டி ரேட்டு இதோட அதிகமாக இருக்குமே தவிர இதோட கம்மியாக இருக்க சான்ஸ் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.